Hi friends, welcome to online news. நீங்கள் என்ன எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பல முக்கியமான செய்திகள் உங்களுக்கு வெளிவந்த வண்ணம் காத்து கொண்டிருக்கிறது. இன்று நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், மறைந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில்கள் அதை தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். ப பல கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். அதில் ஒரு கேள்வி என்று நம்ம பார்ப்போம். கேள்வி என்ன அப்படின்னா, வங்காள விரிகுடாவில் தானே அந்தமான் நிக்கோபார் தீவுகளும் உள்ளன, அங்கு மட்டும் பளிங்கு போன்ற கடல் நீர் எப்படி சாத்தியம் என்று ஒருத்தர் கேட்டிருந்தார். அதற்கு சுஜாதா அவர்கள் பதில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடல் நீரின் தெளிவு, கடலின் அமைதி, சூழ்நிலையின் தூய்மை, கழிசடைகளை கலக்காதது போன்ற விஷயங்களை சார்ந்தது கடல் தெளிவாக இருப்பதற்கு என்று வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு. நம்ம சென்னை போன்ற ஏரியாக்களில் உள்ள கடல் உங்களுக்கும் தெரியும், அதெல்லாம் வந்து எவ்வளவு மாசுபட்டு இருக்குது அப்படின்னு. இதற்கு காரணம் வந்து சுஜாதா அவர்கள் மேலே சொன்னது போன்ற அந்த சூழ்நிலையின் தூய்மை, கழிசடைகளை வந்து தேவையற்ற கழிவுகளை கடலில் கலக்காமல் இருப்பது போன்ற விஷயங்கள் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே இதில் வந்து இன்னொரு ஒரு சுவாரஸ்யமாக நகைச்சுவையாக ஒரு ஒன்றை சேர்த்து சொல்லியிருக்கிறார்.